அன்பார்ந்த இறைமக்களே, christuvinmaruroobam ஜபக்குழுவின் வாயிலாக இன்று உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மக்களை, சந்தோஷமாக இருக்கீங்களா? நிறைவாக இருக்கீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? மன அமைதியாக இருக்கீங்களா? ஆம் மக்களே, மகிழ்ச்சியும் மன அமைதியும் இறைவன் நமக்கு கொடுத்த பெரிய சொத்து. அதை நாம் தற்காத்து கொள்வோம் இல்லையா? இன்னைக்கு அவர் நமக்கு என்ன இறைவார்த்தை தருகிறார் பார்ப்போமா? நீதிமொழிகள் நூல் அதிகாரம் பதினொன்று, இறை வார்த்தை இருபத்தி ஐந்திலிருந்து இருபத்தெட்டு முடிய. ஈகை குணமுள்ளோர் வளம்பட வாழ்வர், குடிநீர் கொடுப்போர் குடிநீர் பெறுவர். தானியத்தை பதுக்கி வைப்போரை மக்கள் சபிப்பர், தானியத்தை மக்களுக்கு விற்போரோ ஆசி பெறுவர். நன்மையானதை நாடுவோர் கடவுளின் தயவை நாடுவர், கடவுளின் தயவை நாடுவோர் ஆவர். தீமையை நாடுவோரிடம் தீமைதான் வந்தடையும். தம் செல்வத்தை நம்பி வாழ்வோர் ச சருகென உதிர்வர், கடவுளை நம்பி வாழ்வோரே தளிரென தழைப்பர். எல்லாமே கொடுக்கலும் வாங்கலும் இல்லையா? கடவுளும் தீமையும் இதுதான். அப்போ கடவுளை நம்புவோர் நன்மையானதை செய்வர். அதான் ஈகை குணம் உள்ளோர் வளம்பட வாழ்வர், குடிநீர் கொடுப்போர் குடிநீர் பெறுவர். நாம் எதை செய்கிறோமோ அதை இறைவன் நமக்கு தருவார். நாம் அவர் தருவார் என்று செய்யவில்லை, நம் உள்ளதை கொடுக்கிறோம், இறைவன் நமக்கு ஆசீர்வதிக்கிறார் இல்லையா? அப் அதுபோல தானியத்தை மக்களுக்கு விற்போரே ஆசி பெறுவர். பசிக்கு இப்போ நம்மளால் சும்மா கொடுக்க முடியலட்டாலும் பசிக்கு நாம் கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி கொடுக்கும்போது அது ஒரு நிறைவான ஆசிராக அமையுது. அதை பதுக்கி வைப்போர் வண்டும் பூச்சியும் புழுவும் தான் அரிக்கும், எதுவும் இல்லாமல் கொட்டத்தான் செய்யணும் இல்லையா? பாருங்கள், போன ஆண்டு டிசம்பரில் ஒரு மழை வந்தது இல்லையா? இப்போ எல்லா வகமும் தூத்துக்குடியில் எல்லாமே குப்பை கடங்களை போய் கொட்டப்பட்டது. அரிசியிலேருந்து, பருப்புலேருந்து, கருப்பட்டியிலேருந்து, மஞ்சள் மசாலையிலேருந்து எல்லாமே. அதில் ஒரு பத்து பைசா குறைச்சி கொடுத்துருந்தாங்கன்னா அவங்க எப்பவுமே விற்றுருப்பாங்க இல்லையா? விலை ஜாஸ்தி ஏற்றி வச்சு அதை வாங்க முடியாமல் பாருங்கள், ஒரே லாஸு. ஒரு நொடிக்கில் இறைவன் என்னதுக்கு நடத்தினார்? இப்போ நம்ம சிறிதளவே லாபம் பெற்றால் போதுமே, நம்ம பதுக்கி வச்சு என்ன செய்ய போகிறோம்? விற்க முடியாத வாங்க முடியாத அளவுக்கு போயிடுச்சா எல்லாம் உரக்கடங்குக்கு போயிட்டு இல்லையா? அப்போ நாம் எப்படி இருக்கிறோம், எந்த நிலையில் இருக்கிறோம்? இப்போ வியாபாரிகள் பத்து காசு குறைச்சி கொடுத்தா அது பலவாறு அவங்க நன்மை பெறுவார்கள். அந்த கடையில் நிறைய கூட்டம் இருக்கும், ஏன்னா அங்கே கம்மியாக இருக்குது விலை, நல்லா பொருளும் நல்லா இருக்குது சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா? சொல்லுவாங்க. அதுதான். அப்போது தானியத்தை பதுக்கி வைப்போரோ மக்கள் சபிப்பர், தானியத்தை மக்களுக்கு விற்போரோ ஆசி பெறுவர்.
நன்மையானதை நாடுவோர் கடவுளின் தயவை நாடுவோர் ஆவர். நம்ம எப்பவும் நன்மை செய்கிறோம்னு நினச்சிக்கோங்க, இறைவன்கிட்ட கேட்டு, ஏன்னா நமக்குள்ளே இருக்கிற ஆவியானவர்கிட்ட கேட்போம், அவர் நமக்கு தூண்டுவார், இல்லை நமக்கு உணர்த்துவார் இல்லையா? அப்போ உணர்த்தும் போது அந்த உணர்த்துதல் நன்மையாக இருக்கும்போது அது நமக்கு எல்லாமே நன்மையாக நடக்கும். தீமை செய்கிறவங்க கண்டிப்பாக தீமையை தான் அவங்க பெற்றுக்கொள்வாங்க. நமக்கு எதிராக என்ன செஞ்சாலும் அது அவங்களே தான் வந்து சாரும் நம்ம நினச்சிக்கிற வேண்டியதான். நம்ம வருத்தமே பட வேண்டாம். ஏனென்றால் பயப்பட வேண்டாம். நம் நாம் கடவுளோடு இருக்கிறோம், கடவுள் நம்மை வழிநடத்தி கொண்டே இருக்கிறார். தம் செல்வத்தை நம்பி வாழ்வோர் சருகென உதிர்வர். நான் பணம் வச்சுருக்கேன், இந்த பணத்தால் எல்லாமே நடக்கும்னு நினைக்கிறாங்க பாருங்க, ஒன்றுமே நடக்காது. இப்போ வர வியாதிக்கு பதில் சொல்ல முடியுமா? மருத்துவம் அள்ளிட்டு போகிறான் பாருங்க மருத்துவரெல்லாம். மருத்துவர் படித்து கடவுளுக்கு உண்மையான பணி செய்யணும். ஆனால் பாருங்கள், பணம் பணம் பணம்னு மருத்துவமே நிறைய பணம் கொண்டு போயிடுது. இல்லாத மக்கள் ஒன்றும் இல்லாமல் கடைசியில் என்ன செய்கிறாங்க, மரணத்தில் போய் முடியுது. அப்படி தான். அப்போ பணத்தை மட்டும் நம்பி வாழ்கிறவங்களுக்கு எதுவுமே நிரந்தரம் இல்லை. கடவுளை நம்பி வாழ்வோரோ தளிரென தளிப்பர். கண்டிப்பாக நமக்கு ஒரு வியாதி வருதுன்னா, இறைவா இவ்வளோ பெரிய வியாதி பணக்காரனுக்கும் ஏழைகளுக்கும் வித்தியாசம் இல்லாமல் வந்திருக்கு, இந்த வியாதிக்கு நான் என்ன செலவழிப்பேன், என்கிட்ட என்ன இருக்குன்னு கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவர் நம் மீது இரக்கம் கொண்டு ஒரு நொடிக்குள் அதை ஒன்றுமில்லாமல் மாற்றக்கூடிய வல்லவர் அவர். அவரால் மட்டும்தான் முடியும். மருத்துவர் இருக்கு என்று சொல்வதை நம் மன்னவர் இயேசு இல்லை என்று சொல்வார். அந்த தன்மை இறைவனிடம் மட்டும்தான் இருக்கிறது, மனிதரிடம் அல்ல. நம் ஞானமோ நம்முடைய திட்டமோ நம்ம செயல்பாடோ எதுவுமே நம்ம கூட வந்து நிற்காது. எப்படி எந்த நேரத்தில் என்ன வரும் என்று தெரியாது. கதவை தட்டி கொண்டு நிற்கும். நாம் செய்த நன்மைகளும் தீமைகளும், நாம் நன்மை செய்தோமா தீமை செய்தோமா சிந்திப்போமா? எல்லாம் வல்ல இறைவா, அம்மாண்டவரே, ஒவ்வொரு இறை வார்த்தையும் எங்கள் உள்ளத்தை ஊடுருவுகிறது ஆண்டவரே. நாங்கள் எப்படி இருக்கிறோம், எந்த நிலையில் இருக்கிறோம், எப்படி நடந்து கொண்டு இருக்கிறோம், ஆமாண்டவரே, அதை எல்லாத்தையும் தெளிவுபடுத்துகிறீர். இதுகால் வரைக்கும் எப்படி இருந்தோமோ எங்களுக்கு தெரியவில்லை ஆண்டவரே. ஆனால் நாங்கள் நினைக்கிறோம் எல்லாமே நாங்கள் நன்மையாக தான் இருந்தோம், நன்மையாக தான் நடந்தோம், நன்மையாக தான் செயல்பட்டோம் என்று நினைக்கிறோம் ஆண்டவரே. நன்மையாக நடந்தோம் என்று இருந்தால் ஆமாண்டவரே, மக்கள் அனைவரும் பேர் பெற்றோர்கள் தான். இல்லை என்றால் எதை எதை செய்து கொண்டு நாங்கள் நன்மைதான் செய்கிறோம் என்று நினைத்தால் அதற்கு ஒரு பங்கு உண்டு என்று நீர் சொல்வீர் ஆண்டவரே. அதனால் இதுகால் வரைக்கும் இருந்ததை விட இனிமேல் மக்கள் உம்மை நாடி தேடி நிறைவானதை மட்டுமே செய்து நிறைவானதை பெற்றுக்கொள்ளும்படி நீர் அவர்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று உம்மை இறைஞ்சு மன்றாடுகிறோம். எங்கள் ஜெபங்கேற்கும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.